பாடுவாய் பாட்டு அருமையாக பாடினார். அவள் பாடுவான்.
காவா காவா ஏரி காவா வந்தா நீ பாடுறான்.
பிரபு நிறுத்து. இவர்கள் ஆட்டத்தை நான் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
உள்ள ஒரு ஆயா உரலில் போட்டு வைத்திருக்கிறேன்.
சரி, நான் மத்திய குத்திட்டு வருகிறேன்.
அடுத்தது இவளை அனுப்பு.
சனரி கடாசி உன்னை உரலில் போட்டு நசாக்கு நசாக்கு என்று குத்து.
எதுக்கு? ஆ, எம்மா குத்துவ தெரியுமா நீ? உன் உலக்க வச்சுட்டு உரல குத்துனா உரல அப்படியே ரெண்டு ரெண்டா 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 ரெண்டு. டேய் டேய், மொட்டை உலக்க, கீஞ்சி போன உலக்க, போலாச்சி உலக்க, கரையாடிச்ச உலக்க, இந்த ஜவுள துண்டு உலக்க வச்சுக்கிற உலக்க.
உலக்கையை பார்க்காது, குத்துறான் அவன் சாமாத்தியத்திற்பான்.
ஆ, என்ன சொல்ற?
சின்ன உலக்காந்த பெரிதாகிவிடும்.
என்னடா சொல்ற?
mandram எங்களிடம் இருக்கிறது.
ஓ, அந்த மந்திரத்தை
கச்ச கத கதா கலாத்து பச பச
ஒரு மந்திரத்தை சொல்லி கொடுத்தா பொறுமையா சொல்லுங்க, நாங்க அப்படியே கம்முன்னு
கச்ச
கச கசா கலாத்து பச பசா. ஏய், ஏற்கனவே மொட்டைக்கு தடுங்க.
ஏய், என்னடா உன் உலக்க மேல எல்லாம் மொட்டையா இருக்கு, கீழே மொட்டையா இருக்கு.
அது செம வேலை இல்ல, தேஞ்சு போச்சு.
ஆமா, இது என்னது இது?
கூணுலு கூணுலு கூணுலு.
ஆ
ஆமா, அது மேல தெரியாது இருக்கு பாருது.
அப்படின்னா ஓ, இதுதான் குத்துதாங்கத்தா.
ஆமா, செம குத்து. ம்,
ஏண்டா என்னடா உன் உலக்க சோறு சோறுன்னு கருப்பா இருக்கு?
அது வேலையினால அது போல ஆகி போச்சு.
ஏண்டா ஏதோ ஒரு ஆயில் மட்டை கீழ் மட்டை போறது நல்லா நைஸா வச்சுக்கிட்டு உப்பு காய போட சோறு சோறுன்னு இருக்கும்.
உப்பு அண்ணா தேக்கலான்ங்கிற, ஐயோ, பழக்கண்ண போடலான்ங்கிற.
ஏதோ எண்ணெய் கிண்ண எதனா போறது. சீ, வழக்கெண்ணெல்லாம் போடாதுடா.
ஏன்
வழக்கெண்ணெய் போட்டா பிசு பிசுன்னு ஒட்டும்.
அதான் என்ன பிடிக்கும்.
தேங்காய் எண்ணெய் பேராஷூட்டா போடு, நைஸா இருக்கும்.
எங்க வாங்கின்னு வராங்க ஓராரு
ஏய், இப்போ ஒரு அரை லிட்டர் பேராஷூட் எடுத்தானே வந்துக்குது பாவி.
பாராசூட்டா வந்துக்குதே.
உள்ள சும்மா உட்காந்து போட்டு தடவிங்கண்ணா.
நான் பார்க்கலையே, மேலே பறந்தா தான் பாராசூட்டுன்னு எனக்கு தெரியும்.
அப்படி இல்லைன்னா உள்ள அங்க சந்தன கல்யாணம் இருக்குது பாரு.
ஆ, கிதா கிதா
இப்ப சும்மா தானே இருக்கிற, போயிட்டு இந்த நேரம் எடுத்து உன் உழைப்புக்கு நல்லா எண்ணெய் போட்டு வை. பின்னாரத்துல வரும்போது யூஸ் ஆகாது.
வரு பிரபு அடுத்து அனுப்பு சனராஜ்.
வாங்கட்டா. என்னங்க, எங்களால வர முடியாதுங்க.
வர முடியாதா? வெட்டி வீடு வேணும். கை நீட்டி அண்ணனை ஆட்டி வருகிறேன்.
விட்டு வீடு பேரடி பட்டு கொட்டி அளக்காத விட்டு வீடு பேரடி எடகுடமாக என்னிடம் பேசாதே. விட்டு வீடு பேரடி மட்டு கொட்டி அளக்காத விட்டு வீடு பேரடி.
இருக்க தேடி ஓட இருக்க பிடிச்சி
ஏதோ என் மனத்தானா கடந்து வீணா துடிக்குது. ஏதோ என் மனத்தானா கடந்து வீணா துடிக்குது.
ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பாத்தெடுத்து சேத்தோர தாமரையில ஆத்தோர வீடு கட்டி வீடு கட்டி பாத்தெடுத்து சேத்தோர தாமரையில சேர்த்து வச்சு நான் தொலைத்து அம்மா அடிக்கிற ஆசையில போகிறது உங்க மகன் நான் இருக்கேன். யாரு சொல்வது அம்மா? நான் போவோம்.
ஒரு சமாதானம் பண்ண என்ன
என் மேல வேந்ததெல்லாம் என்ன அடிக்கிறடா பாவி, அவங்கள போட்டு அடியான். பாவி என் மேல வேந்தான்.
ஏய், வர முடியுமா முடியாதா?
என்னால வர முடியாது.
அக்கா, நீங்களாம் முத்தம் கேட்டீங்க, குடுக்கல.
ஆ தண்ணி கொடுத்தாங்க.
நான் கேட்ட உடனே கொடுப்பாருக்கா அவரு.
திண்டாட்டங்களா பாரியா?
ஏண்டி நீ ஏதோ சின்ன பெண்ணா இருக்கிற, உன்னை பார்த்தாலும் அவருக்கு ஆசை வந்தா கூட வரண்டி.
ஆ ஆமா, ஆ கேக்கட்டுமா?
கொஞ்சம் பக்குவமா நீட்டா எடுத்துக்கோ.
ஏண்டி எங்களால தான் முடியல, நீ போனா கப்புன்னு முடிச்சுட்டு வந்துடலாம்.
ஆ ஆ என்ன தெரியும்?
ஓரத்து தெரியாது, வாரத்து தெரியாது, பட்டு தட்டி போட்டு தூக்கிட்டு வந்துட்டே இரு.
உன்னால மட்டும் முடியுது. ஆனா உனக்கு மட்டும் அதிர்ஷ்டம் தெரியும், எங்க மச்சங்குதுன்னே தெரியல.
அப்படியே இல்லடி,
ஏண்டி
லவ்க்குன்னு வீந்துரும்.
நம்ம கூப்பிடுற சாமாத்தி தாண்டி.
அது மட்டும் இல்ல, எங்க மூணு பேருமே அவருக்கு பிடிக்கவே இல்ல.
அப்படியா? அப்படியா?
நீனா அவருக்கு ஒரு இஷ்டம் போல ஒரு லவ் இருக்குது உன் மேல.
ஆ என்னடி சொல்ற?
ஏய், என் ஆணவ மணிமணிகளுக்கு இவ்வளவு தூரம் எடுத்துரைத்தல் மரமடிக்கை ஓடி போச்சானே.
பொடிவி மச்சாரி, பொடிவி மச்சாரி, சாத்தே முதல மாற்றி மறைப்பேன் பொடிவி மச்சாரி, சாத்தே முதல மாற்றி மறைப்பேன் பொடிவி மச்சாரி.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்ய மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சிரிச்சிடுவா முறைச்சிடுவா, சின்ன சின்ன
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. எதிரெனுக்கு போறதினாலே என் மச்சான் என்ன மறந்து என்ன மறந்து போறதும் இல்லை. எது கோபக்கார மச்சானும் இல்லை, என் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. ஓடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
பின்னாடி மூச்சு வாங்குது.
யாருக்கு? இப்படி வாடி.
பின்னாடி உடம்பு சரியா
யாரு யாரு
என்ன மெல்ல மெல்ல பாத்துக்கலாம். அடியா நீ எம்மா அடினா அடி அடிக்காது.
மெரல வந்துச்சா?
ஆமா இதுதான் அடி.
மெரல வந்து
ஏய், இந்த
இந்த தைரியம் எனக்கு எந்த வழியை தந்தால், இந்த தைரியம் எனக்கு எந்த வழியை தந்தால், இந்த தைரியம் எனக்கு எந்த வழியை தந்தால்.
பாவி கோயிலுங்களை போட்டு அடிக்கிறீங்க, அந்த பொருளை மேல மல்ல வத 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 ஏன் என்ன அடிச்சு வாயில போடுங்க எல்லாம் வச்சு நான் எப்படி நான் கோயில் தேடுது
குழந்தை தொழில் செய்கிற இடமாடி விதி முடிந்து விட்டது, புறப்படு.
ஏண்டியே இம்மோ நேரம் கட்டிங்கிறோம். ஒரு ஆம்பளைனா சொன்னு இருக்கணும். இது ஆம்பளை வேற வேற ரெண்டா கட்ட.
என்ன சொல்லுங்கப்பா.
அக்கா ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா முயத்த எவனி அவன் போடு போடு நிக்கிறான்.
ஆம்பளை நீங்க யாரு?
ஏங்க ஏங்க ஒரு ஆம்பளையா இருந்தா அடிக்கிற அடி எப்பவுமே கீழே அடிச்சாதான் அது எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஏய்,
எல்லாருமே மேலேயே அடிச்சு நடக்கிறாங்களே, நீ ஆம்பளையா இல்ல இதுவா?
மேல மேல என்ன இருக்குது மேல?
நீ எது உரைத்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன்.
எதுக்கு
நாளைக்கு போயிடு, மலையனூருக்கு போயிடு.
எங்களால நம்ப முடியல. என்னது நீ?
என்னை உசுப்பேத்துறீங்க, உங்களது
ஆ
ஐயோ
உசுப்புக்கு நான் பலிக்கான அவன்.
ஆளாகி விடுவோமா?
உசுப்பு ஏத்தல வச்சுக்க, லப்புன்னு ஓடி வந்துருவ உள்ள.
அப்படியே உசுப்பு வச்சு உசுப்பு வச்சு அப்படி தொப்புன்னு வந்து விழுந்தாரு.
ஏய், எனக்கு பத்து மனைவிமார்கள்
ரெடியாகிறாரு பாரு.
அட வாய மூடியா.
புறப்படுகிறேன்.
பத்து மனைவி பாரு, மனைவி கிட்ட இல்லாத என்கிட்ட என்ன இருக்கு?
எம்மா நேரம் உன்னை கெஞ்சி நடக்கத்த இவரை கூப்பிட்டு கூட ரெடியாக்குறாரு வர.
எனவே வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சண்டிக்கார செய்யலாம் குதிரை. வண்டிக்கார சொந்த ஊரு மதுரை, இது சண்டிக்கார செய்யலாம் குதிரை. சாட்டையோட நிக்கிற
நவுந்து உக்காரு.
படிக்கிற சொந்த ஒரு மதுரை, அது சட்டித்தர செய்யல குதிரை.
வண்டிக்கார சொந்த ஒரு மதுரை, அந்த சனித்தனம் செய்யற மதுரை மதுரை குதிரை.
எதுல இருந்த பாரு பாவாடையில பாரு, பாரு, டென்ஷன் ஆகுது நானு. பூனை ஆட்டம் இருக்குது, என்ன வேலை பண்ணிக்கிற? உள்ள சில்லுன்னுக்குதான்.
எப்போது பூலோகத்தில் கட்டிய கணவனை விட்டு மாட்டான் கணவனை காக்கப்பட்டார்.
ஆ
எரியும் கம்பத்தை எரிக்க முடிக்க தண்டனை.
ஆக செஞ்சலே.
அருகே வரக்கூடாது.
ஏன் உன் பொண்டாட்டி தொட மாட்டீங்க? பாத்து கேக்குது.
அதோ தெரிகிற அக்கினி கம்பத்தை நீங்கள் நாலு பேரை கட்டிப்பிடிக்க வேண்டும் என்று சாம்பலாக சென்று வாருங்கள்.
ஐயோ.
அடுத்த எவரும் பிடிக்க வேண்டாம்.
மதிமதனாபுரி நாடு ராஜேந்திர.
அதிபதி ராமரி நாடு.